ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. அவர் நாமத்தை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அவர் எப்படி ஒரு அருள் செய்வார்கள்? அவர் அருள் செய்வதற்கு என்ன, அவர் எப்படி அருள் செய்வார் என்றால், ஒரு உயிரை கொண்டு உண்ணாத மக்களுக்கு அருள் செய்வார். புலால் உண்ணுகின்ற மக்களுக்கு அருள் செய்வது தடைபடும். அதே சமயத்தில் புலால் மறுத்தும் மாதம் இருவருக்கோ அல்லது ஒருவருக்கோ அன்னதானம் செய்து வந்தால் அவருடைய ஆசி பெறலாம். ஏன் அவர் ஆசி பெற வேண்டும்? பாவத்தை நீக்குவதற்கு. பாவத்தின் சின்னம் என்ன? கொடிய நோய், தீராத வறுமை, அதே சமயத்தில் மன அமைதியின்மை, தீராத பகை, தொட்ட தொடங்காமை, விவசாயம் தடைப்படுதல், வியாபாரம் தடைப்படுதல், இன்னும் அநேக கேடுகளுக்கெல்லாம் உண்டாகும் பாவம். அந்த பாவத்தை நீக்குவதற்கு தான் புண்ணியவான் திருவடிப்பட்டுகிறோம். அகத்தீசான அடிமையை ஏற்று அருள் செய்வேன் என்றால் அருள் செய்வார். அது ஆசானை கேட்க வேண்டும். நான் அடிமைதான், உன் திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து தொண்டு செய்ய எனக்கு அருள் செய்யணும்னு கேட்க வேண்டும். கேட்டு செய்தால் பாவங்கள் தீரும். பாவத்தை இருந்தால் செல்வம் பெருகும். பாவம் இருந்தால் உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பாவம் இருந்தால் குடும்பத்தை அமைதி இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு வரும். பாவம் இருந்தால் வியாபாரம் நல்லபடி இருக்கும். கடன் சுமையே வராது. நஷ்டங்கள் பேச்சே இருக்காது. நஷ்டம் என்ற பேச்சே இருக்காது. நஷ்டம் என்ற பேச்சே இருக்காது. என்ன யார் ஆசி பெற்றால், புண்ணியவான ஆசி பெற்றால் நஷ்டம் என்ற பேச்சே இருக்காது.